அனைவருக்கும் வணக்கம். இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்பெற்ற, அதாவது இது எந்த தொடர்பானா யூஜிடிஆர்பி நடந்து முடிஞ்சது. அதில் நிறையா சப்ஜெக்ட், அதாவது இப்போ 9 சப்ஜெக்ட்டுக்கு எக்ஸாம் நடந்துச்சுங்க. அதில் ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயுமே ஸ்டார் கொஷின் கொடுத்துருந்தாங்க, அதுக்கான மார்க்கும் கொடுத்துருந்தாங்க. அது நிறையா தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு சரியான ஆன்சர் தெரியும், இதுக்கு வந்து இந்த எரர் வந்ததுனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மார்க் கொடுத்துட்டாங்க, அது வந்து தவறான விஷயம், இந்த கொஷினுக்கு ஸ்டார் கொடுக்காம அந்த எங்களுக்கு இந்த சரியான ஆன்சர் தெரியும், அதனால் எங்களுக்கு மார்க் வந்து வேரியேஷன் ஆகுது, அதனால் நாங்கள் தேர்வு பட்டியலில் உள்ளார வர முடியாமல் நிறைய இஷ்யூ இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் இப்போ இங்கே நம்ம உயர்நீதிமன்றத்துலேயும் தமிழ்நாடு உயர்நீதிமன்றத்துலேயும் வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. அது வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. அது அதற்கு மேல்முறையீடு பண்ணி பார்த்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. அது இன்றைக்கு விசாரணைக்கு வரப்பெற்றது. அதை பற்றிய தகவல்கள் இதில் பார்க்கலாங்க. இதில் அந்த பெட்டிஷனர் வந்து பார்த்திங்கன்னா திருமதி மதுபாலா அவர்கள் வந்து இங்கே பெட்டிஷனை எகென்ஸ்டாக போட்டிருந்தாங்க. இது வந்து இன்று உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் திரு ஸ்ரீ நரசிம்மா மற்றும் மனோஜ் மிஸ்ரா அவர்கள் தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 அமர்வுகள் ஹியரிங் வந்துச்சுங்க. இது வந்து வழக்கு வந்த சிறிது நேரத்திலே வந்து பார்த்திங்கன்னா அது நிற்கல. அது வந்து நீதியரசர்கள் தள்ளுபடி செய்வதாக அறிவிச்சிட்டாங்க. பெரிய விவாதங்கள் எதுவுமே நடைபெறாத நிலையில் அது சிறிது நேரத்திலே முடிஞ்சிருச்சுங்க. இதில் ஒரு கவனிக்கத்தக்க விஷயம் என்னென்னா, எக்ஸாமை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தடை செய்வதற்கு, அதாவது கேன்சல் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப 99% வந்து வாய்ப்புகள் குறைவாக இருக்குங்க. அது ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ அந்த நீட் எக்ஸாமாக இருக்கட்டும், இப்போ ஒரு சில எக்ஸாம் பண்ணுறீங்க, நம்ம இதில் பாலிடெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடு நடந்தால் பண்ணிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சிலையும் குரூப் 2லாம் பார்த்தீங்கன்னா பண்ணிருக்காங்க. அது ரொம்ப ரேராக அது மாதிரி ரொம்ப வந்து வெளிப்படையாக நடந்துச்சுன்னா இது மாதிரி சின்ன சின்ன எரருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ண மாட்டாங்க. அது நிறைய பேர் நண்பர்கள் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ இப்போ ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பார்த்தா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிஸ்ட்ரல் சர்வீஸ் வந்து கேஸ் வந்து ஸ்டே வாங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாத தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தேர்ச்சி ஆகாத தேர்வர்கள் வந்து அவங்க தரப்பில் ஒரு ஸ்டே வாங்கியிருக்காங்க. இங்கே 2 ஸ்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் எக்ஸாமே கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வேறு என்ன ஜட்ஜ்மெண்ட் வருதுன்னு சொல்லிட்டு எல்லா தரப்புலையுமே நிறைய நண்பர்கள் வந்து பயந்துகிட்டு இருந்தாங்க. அதை ஒரு பயத்தோடு தான் இதோட இது இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்த சிறிது நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நீதியரசர்கள் இது பெரிய முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்லிட்டு இதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதை கொஞ்சம் இப்போ ஒரு சற்று ஆறுதல். ஏன்னா இப்போ ஆல்ரெடி நிறையா காயம்பட்ட மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் ஆறுதலான விஷயமா இருக்குதுங்க. அதனால் நம்பிக்கையை எப்பயுமே தளர விடாதீங்க. இது வந்து காலம் இது இவ்வளோ டிலே ஆகுது. அதனால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வருத்தம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நமக்கு சாதகமாக ஒரு ஒரு விஷயம் நடக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கலாம். இதே போல் 28ஆம் தேதி வரக்கூடிய அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அது எதிராக தொடரப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா வழக்கு, அதுவும் ஸ்டேவும் முடியும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கலாம். அதுக்கு முன்னாடி இவங்க தரப்பில், இப்போ தமிழக அரசு தரப்பில் அவங்க என்ன தாக்கல் பண்ணிருக்கிறாங்களோ அதை பொறுத்து தாங்க வரும். இப்போ பண்ணிட்டு இருந்தாங்களா நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் சீக்கிரம் முடிஞ்சிடும். அடுத்த கட்ட 17க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இறுதி, அது கடைசி ஸ்டேவாக கூட இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு பார்க்கலாம். அதுவும் தள்ளுபடியாகும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்க்கலாங்க. சரிங்க, இதில் பொறுத்த வரைக்கும் வழக்குகள் தெரிஞ்ச வழக்குகள் இவ்வளோ இருக்குங்க. இன்னும் தெரியாத வழக்குகள் நிறையா இருக்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் சரி, மதுரை உயர்நீதிமன்றத்துலேயும் சரி, இங்கே பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மேல்முறையீடு போன உச்சநீதிமன்றத்திற்கு போன வழக்குகளும் இருக்கலாம். நிறைய இப்போ சோசியல் மீடியாவில் வர்றது நிறையா நண்பர்கள் சொல்கிறதுனால நம்மளுக்கு தெரிய வருதுங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா புதிது புதிதாக வழக்குகள் எதுவும் ஏற்படலாம். அதனால் எந்த அளவுக்கு காலதாமதம் இல்லாமல் இருக்காங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பணி வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது நம்மளுக்கு 17ஆம் தேதி கேஸ் முடிஞ்சு நம்மளுக்கு சாதகமாக வந்துச்சும் பட்சத்தில் அதற்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகர்வை பற்றி யோசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் அப்டேட்ஸ் இருந்தால் கொஞ்சம் அப்பப்போ சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் டிலே ஆகலாம், இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போட்டுறேன். Okay friends, thank you.